Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. குறிப்பிட்ட காலத்திற்கு நீதிமன்றம் வந்து ஒரு ஜாமீனை வந்து வழங்குறாங்க. ஸோ பொதுவாக ஜாமீன் வந்து நம்ம ஒருவர் வந்து சிறையில் இருக்காரு, அந்த நபரை வந்து வெளியில் கொண்டு வரணும். ஸோ ஜாமீன் வந்து நீதிமன்றத்தில் அப்ளை பண்ணுவோம். அப்படி அப்ளை பண்ணும்போது அந்த நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஜாமீன் கொடுக்கும்போது அதில் வந்து ஒரு டைம் ஃப்ரேம் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ 30 நாளைக்கு தான் இந்த ஜாமீன் வந்து வேலிடிட்டி இருக்குது, அண்ட் then வந்து 45 நாள் தான் வேலிடிட்டி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ஜாமீன் கொடுக்கும்போது அது வந்து சரியா இல்லை, இதை வந்து மேல்முறையீடு செய்யலாமா, இதற்கு வந்து என்ன செய்யுது? ஸோ ஒரு வழக்கை வந்து உதாரணமாக சொல்கிறேன். ஸோ இந்த வழக்கில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ அப்போது அந்த வழக்கில் டைம் ஃப்ரேம் வச்சு ஒரு ஜாமீன் கொடுக்குறாங்க. இதை நிரந்தரமாக அந்த ஜாமீன் வேணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த பெட்டிஷனர் மனுவை கொடுக்குறாரு. ஸோ இந்த பெட்டிஷனர் என்ன கம்ப்ளைண்ட்டுக்காக வந்திருக்காரு, அவரோட பெட்டிஷனில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க. ஸோ நீதிமன்றம் அண்ட் then வந்து அதாவது விசாரணை நீதிமன்றம், high court and then apex court வந்து இதற்கான என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய நபர் வந்து Narcotic Drugs and Psychotropic Substance Act 1985 section 20, 25 and 29 அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு செய்து அவரை வந்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஸோ பொதுவாக வந்து இந்த என்டிபிஎஸ் ஆக்டில் வந்து mostly non bailable offence. So ஜாமீன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அவர் மேலே சரி வர ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணி அவர் தவறு செய்யலைன்றது ஊர்ஜிகமாகுது, இல்லை மோஸ்ட் ப்ராப்ளி நம்பக்கூடிய விஷயமாக ஜட்ஜி வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனார்னா அதற்கான பெயில் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஃபஸ்ட்டு விசாரணை நீதிமன்றத்தில் பெயில் அப்ளை பண்ணுறாரு. ஸோ அங்கே வந்து இது நான் பெயிலபிள் அஃபென்ஸ், பெயில் கிடைக்காது. அண்ட் then வந்து ஹைகோர்ட்டுக்கு மூவ் பண்ணுறாங்க. ஸோ ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு வரும்பொழுது அவருடைய defence advocate and then PP வந்து வாதாடுறாங்க. ஸோ அப்போ பிபி வந்து பொதுவாகவே இதற்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அப்ஜெக்ஷன் தெரிவிப்பாங்க. ஏன்னா வந்து இந்த ஜாமீனை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த நான் பெயில் அஃபென்ஸில் அந்த அக்யூஸ்ட் வந்து வெளியில் போகிறாங்கன்னு சொன்னால் அதற்கான எவிடன்ஸை வந்து கலைக்க பார்ப்பாங்க. ஸோ இவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான ரீசன்களை பொதுவாக வந்து பிபி சைட்லேருந்து முன் வைப்பாங்க. அப்போ இதை வந்து டிஃபென்ஸ் கவுன்சில் வந்து பிரேக் பண்ணணும். ஸோ இதை எல்லாமே கேட்ட நீதிபதி அவர்கள் அப்சர்வேஷன் பண்ணி ஒருவேளை அவர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறாருன்னு சொன்னால் பெயில் கொடுப்பாங்க. இப்போ இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சனுக்கு வந்து டிஃபென்ஸ் கவுன்சில் வந்து வாதாடுறாரு. திறமையாக வாதாடினதுக்கப்புறம் பெயிலை வந்து கொடுக்குறாங்க. பட் பெயில் கொடுக்கும்போது 45 நாளைக்கு மட்டும்தான் இந்த பெயிலை வந்து கொடுக்குறாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து இவர் ஆட்டோமேட்டிக்காக ரிமாண்ட் பண்ணுவார். வேணும்னா ஃப்ரெஷ் அப்ளிகேஷனை மறுபடியும் வந்து ஃபைல் பண்ணி அந்த இன்ட்ரீம் பெயிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக மறுபடியும் வந்து கேட்கணும். ஸோ இப்போ இந்த அக்யூட் சைட்லேருந்து என்ன பண்ணுறாங்க, தன்னை வந்து நீதிமன்றம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயாச்சு பெயில் கொடுக்கறதுக்கு, அதுக்கப்புறம் எதற்காக இந்த இன்ட்ரீம் பெயில், எனக்கு வந்து நிரந்தர வந்து இந்த வழக்கு முடிகிற வரைக்கும், இந்த ட்ரையல் முடிகிற வரைக்கும் நான் வந்து கூப்பிடுற இடத்துக்குலாம் ஆஜராகிறேன், ஸோ எனக்கு வந்து அது கம்ப்ளீட் பெயில் வேணும்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இந்த பெயிலை வந்து கொடுக்க முடியாதுன்னு ஹைகோர்ட் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை எதிர்த்து அபெக்ஸ் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த அக்யூஸ்ட் வந்து அப்பலண்ட்டாக இந்த அப்ளிகேஷனில் சுப்ரீம் கோர்ட்டில் பதிவு பண்ணுறாரு. அப்போது சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அப்போது supreme court bench justice Abhay and justice Pankaj Mithal ஆகியோர் கொண்ட குழு வந்து இந்த பர்டிகுலர் வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தாச்சு, அந்த வழக்கை வந்து நீதிபதி அவர்கள் விசாரிக்கிறாரு. அப்போ விசாரித்து அவர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனதுனால தான் அந்த 45 நாள் பெயிலை வந்து கொடுக்குறாரு. அப்போ ஒரு பெயிலை ஒரு நபருக்கு இஷ்யூ பண்ணும்போது அந்த நபருக்கு வந்து நீதிமன்றம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயாச்சு. ஸோ டில் the trial வந்து முடிகிற வரைக்கும் அவர் தாராளமாக பெயிலில் இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ பெயிலை லிமிட் பண்ணுறது இது கிட்டத்தட்ட ஒரு இல்லீகல். எதனால் இல்லீகல் சொல்கிறாங்கன்னா, இது வயலேட் பண்ணுது against right of liberty under article 21 of constitution of India. So இந்த விஷயங்களுக்காக இந்த பெயிலை ஒருவருக்கு பெயில் கொடுக்குறோன்னு சொன்னால் அதை லிமிட் பண்ணுறதுக்கு அவசியம் இல்லை. ஸோ இந்த பீரியட் ஆஃப் பெயிலை வந்து நீட்டிப்பு, அதாவது பெர்மனன்ட் பெயில் அன்டில் ட்ரையல் முடிகிற வரைக்கும் வழங்குறதுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க முன் வச்ச கருத்து என்னன்னா, நீதிமன்றம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும்பொழுது நான் பெயிலபிள் அஃபென்ஸ் செய்த ஒரு நபருக்கு பெயில் கொடுக்கும்போது அந்த பெயிலை எதுக்காக லிமிட் பண்ணணும், அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்றது தான் இந்த அப்ளிகேஷனுக்கான கருத்து. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸ் மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, even though bailable or non bailable அஃபென்ஸுக்கு நீங்கள் பெயில் வாங்கும்போது நீதிமன்றத்தில் அந்த பெயிலை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு தான் லிமிட் பண்ணுறாங்க, அதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்கணும் போது இந்த கேஸில் இருக்க விஷயங்களை வந்து நம்ம முன்வைக்கலாம். ஸோ ஒரு நபருக்கு பெயில் தரும்போது அந்த பெயிலை வந்து டில் the trial period வரைக்கும் வேணுன்றதை தாராளமாக உங்கள் டிஃபென்ஸ் கவுன்சிலை வச்சு நீங்கள் முன்வைக்கலாம். ஸோ இந்த தீர்ப்பு மூலிமா இந்த விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.